அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, உங்கள் ஒவ்வொருவரையும் இயேசுவின் நாமத்தில் அன்போடு கூட நாங்கள் வாழ்த்துகிறோம். இந்த நாளிலும் மறுபடியும் நாம் தேவனுடைய சமூகத்திலே நாம் உட்கார்ந்து அவரை நோக்கி பார்க்க, அவரை துதிக்க, அவரை ஆராதிக்க கர்த்தர் கொடுத்த கிருபைக்காக நான் ஆண்டவரை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். இந்த நேரத்திலும் நம்ம தொடர்ந்து ஆண்டவரை நோக்கி ஜெபித்து கொண்டே இருக்கிறோம். கர்த்தர் நல்லவர். ஹல்லேலூயா. கர்த்தர் மகிமையான காரியங்களை செய்கிறவர். நம்முடைய வாழ்க்கையில எவ்வளோ பிரச்சனைகள், முடியாத சூழ்நிலைகள், ஆனால் அவற்றின் மத்தியில கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறபடியால் ஆண்டவருக்கு நாம் நன்றி செலுத்த வேண்டும். ஹல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த நேரத்திலே நம்ம எல்லாம் ஜெபிக்க போறோம். அதற்கு முன்பாக நம்ம எல்லாரும் சங்கீதம் 91ஆம் சங்கீதத்தை நம்ம எல்லாம் திருப்பிக் கொள்வோம். எல்லாரும் எடுத்துக்கொள்ளுங்கள். சங்கீதம் 91 இதை நம்ம வாசிக்க போகிறோம். எனக்கு என்று உரிமை பாராட்டி நம்ம வாசிக்க போகிறோம். எல்லாம் விசுவாசத்தோடு வாசிக்கலாமா? எங்களோடு கூட இணைந்து நம்ம இந்த சங்கீதத்தை நம்ம வாசிப்போம். 91. உன்னதமானவரின் மறைவில் இருக்கிற நான் சர்வ வல்லவருடைய நிழலில் தங்குவேன். நான் கர்த்தரை நோக்கி, நீர் என் அடைக்கலம், என் கோட்டை, என் தேவன், நான் நம்பியிருக்கிறவர் என்று சொல்லுவேன். அவர் என்னை வேடனுடைய கண்ணிக்கும் பாழாக்கும் கொள்ளை நோய்க்கும் தப்புவிப்பார். அவர் தமது சிறகுகளாலே என்னை மூடுவார். அவர் செட்டைகளின் கீழே அடைக்கலம் புகுவேன். அவருடைய சத்தியம் எனக்கு பரிசையும் கேடகமும் ஆகும். இரவில் உண்டாகும் பயங்கரத்துக்கும் பகலில் பறக்கும் அம்புக்கும் இருளில் நடமாடும் கொள்ளை நோய்க்கும் மத்தியானத்தில் பாழாக்கும் சங்காரத்துக்கும் பயப்படாதிருப்பேன். என் பக்கத்தில் 1000 பேரும் என் வலது புறத்தில் 10,000 பேரும் விழுந்தாலும் அது என்னை அணுகாது. என் கண்களால் மாத்திரம் நான் அதை பார்த்து துன்மார்க்கருக்கு வரும் பலனை காண்பேன். எனக்கு அடைக்கலமாயிருக்கிற உன்னதமான கர்த்தரை தாபரமாக கொண்டேன். ஆகையால் பொல்லாப்பு எனக்கு நேரிடாது, வாதை என் கூடாரத்தை அணுகாது. என் வழிகளிலெல்லாம் என்னை காக்கும்படி எனக்காக தம்முடைய தூதர்களுக்கு கட்டளையிடுவார். என் பாதம் கல்லில் இடராதபடிக்கு அவர்கள் என்னை தங்கள் கைகளில் ஏந்தி கொண்டு போவார்கள். சிங்கத்தின் மேலும் விரியன் பாம்பின் மேலும் நான் நடந்து பாலசிங்கத்தையும் வலு சர்ப்பத்தையும் மிதித்து போடுவேன். நான் அவரிடத்தில் வாஞ்சியாய் இருக்கிறபடியால் என்னை விடுவிப்பார். அவர் நாமத்தை நான் அறிந்திருக்கிறபடியால் என்னை உயர்ந்த அடைக்கலத்திலே வைப்பார். நான் அவரை நோக்கி கூப்பிடுவேன், அவர் எனக்கு மறு உத்தரவு அருளிச் செய்வார். ஆபத்தில் அவரே என்னோடு இருந்து என்னை தப்புவித்து என்னை கனப்படுத்துவார். நீடித்த நாட்களால் என்னை திருப்தியாக்கி அவர் ரட்சிப்பை எனக்கு காண்பிப்பார். ஆமேன். ஹல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இப்போ நம்ம வாசித்தோம் 91ஆம் சங்கீதத்துல இருந்து சில வசனங்களை.
இப்போ நம்ம ஜெபிக்க போறோம். இந்த வசனங்களை வைத்து இந்த வசனங்களின் அடிப்படையில நம்ம எல்லாரும் ஜெபிக்க போகிறோம். ஹல்லேலூயா. இப்ப நம்ம ஆண்டவரை பார்த்து கேட்க போறோம், ஆண்டவரே நீங்க என்னுடைய அடைக்கலமாய் இருக்கணும் அப்பா, உம்முடைய செட்டைகளின் மறைவுல எங்களை வைத்துக் கொள்ளுங்க. ஆண்டவரே, இந்த உலகத்துல பயங்கரமான சூழ்நிலை இருக்கிறது, ஆனா நீங்க பாதுகாத்து கொள்ளுங்கப்பா, உம்முடைய கரத்தின் நிழலினால் எங்களை மூடுங்கப்பா, எங்களை பாதுகாத்து கொள்ளுங்க என்று சொல்லி ஆண்டவருடைய கரத்துல ஒப்பு கொடுத்து நம்ம எல்லாம் ஜெபிக்க போறோம். எல்லாம் ஜெபிக்கலாமா? ஆண்டவரிடத்துல ஒப்பு கொடுத்து ஜெபம் பண்ணுவோமா? நீங்க எங்களை பாதுகாத்து கொள்ளுங்கப்பா, உம்முடைய செட்டைகளின் மறைவுல எங்களை வைத்து கொள்ளுங்கப்பா, உம்முடைய கரத்தின் நிழலினால் எங்களை மூடுங்கப்பா. நீங்க தான் எங்களுடைய அடைக்கலம், நீங்க தான் எங்களுடைய கோட்டை, நீங்க தான் நான் நம்பி இருக்கிறவர் என்று சொல்லி ஆண்டவரை நோக்கி ஜெபிப்போமா? ஹல்லேலூயா. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா, உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. இந்த சூழ்நிலை பயங்கரமான சூழ்நிலை அப்பா, ஆனா ஒன்னே ஒண்ணு தெரியும் ஆண்டவரே, நீங்க எங்களுக்கு அடைக்கலமாய் இருக்கிறீர், நீங்க எங்களுக்கு கோட்டையாய் இருக்கிறீர். உன்னதமானவரே, உம்முடைய மறைவுல எங்களை வைத்து கொள்ளுங்க அப்பா, எங்களை வைத்து கொள்ளுங்க அப்பா. வேடனுடைய கண்ணிக்கும் ஆண்டவரே எல்லா பொல்லாத கொள்ளை நோய்க்கும் தப்புவிக்கிற தெய்வமே, எங்களை உம்முடைய பாதுகாப்புக்குள் வைத்துக் கொள்வீராக. இயேசுவின் நாமத்தில் எங்கள் குடும்பங்களில் இருக்கிற பெரியவர்கள் முதல் சிறியவர்கள் வரைக்கும் உம்முடைய கோட்டைக்குள் வைத்துக் கொள்ளுங்கப்பா, இரத்த கோட்டைக்குள் வைத்துக் கொள்ளுங்கப்பா, உம்முடைய செட்டைகளின் நிழலில் வைத்துக் கொள்ளுங்கப்பா. ஏசப்பாவை நோக்கி நாங்கள் பார்க்கிறோம் அப்பா. ஆண்டவரே, எங்களோடு இணைந்து ஜெபித்துக் கொண்டிருக்கிற அத்தனை பேரையும் உம்முடைய நிழலுக்குள் வைத்துக் கொள்வீராக. இயேசுவின் நாமத்தில் உம்முடைய கோட்டைக்குள் வைத்துக் கொள்வீராக அப்பா. உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. எங்களுடைய தேசத்தின் மக்களை உம்முடைய நிழலில் வைத்துக் கொள்ளுங்க அப்பா. எந்த கொள்ளை நோயும் எங்களுடைய குடும்பங்களை, எங்களுடைய தேசத்தை, மக்களை அணுகாதபடிக்கு உம்முடைய செட்டைகளின் கீழே எல்லா தேசத்தின் மக்களை வைத்துக் கொள்வீராக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஏசப்பா உமக்கு ஸ்தோத்திரம். நீரே பொறுப்படுத்திக் கொள்ளும். எல்லாரையும் உம்முடைய செட்டைகளின் கீழே நீர் வைத்துக் கொள்ளுகிறபடியா, நீர் பாதுகாத்துக் கொள்ளுகிறபடியா கரங்களை தட்டி உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. ஸ்தோத்திரம் அப்பா.
அவர் செட்டையின் கீழ் அடைக்கலம் புகவே தம் சிறகுகளால் மூடுவார்.
ஆமென்.
அவர் செட்டையின் கீழ் அடைக்கலம் புகவே தம் சிறகுகளால் மூடுவார். அவர் செட்டையின் கீழ் அடைக்கலம் புகவே
சிறகுகளால் மூடுவார். அவர் செட்டையின் கீழ் அடைக்கலம் புகவே
தம் சிறகுகளால் மூடுவார்.
உயர் மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவரின் நிழலில் தங்குவான். இது பரமசிலாக்கியமே. சர்வ வல்லவரின் நிழலில் தங்குவான். இது பரமசிலாக்கியமே. அவர் செட்டையின் கீழ் அடைக்கலம் புகவே தம் சிறகுகளால் மூடுவார். அவர் செட்டையின் கீழ் அடைக்கலம் புகவே தம் சிறகுகளால் மூடுவார்.
ஹல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நம்ம தொடர்ந்து ஜெபிக்க போகிறோம். வேதத்திலே பார்க்கிறோம் 13ஆம் வசனம், சிங்கத்தின் மேலும் விரியன் பாம்பின் மேலும் நீ நடந்து பாலசிங்கத்தையும் வலு சர்ப்பத்தையும் மிதித்து போடுவாய். ஆமென். ஹல்லேலூயா. இது எதை குறிக்கிறது தெரியுமா? சத்ருவின் கிரியைகளை குறிக்கிறது. ஆண்டவர் சொல்லுகிறார், நீ இந்த சத்ருவின் கிரியைகளை மிதித்து போடுவாய். ஆமென். சிங்கம் போல கர்ஜிக்கிற சிங்கம் போல பிசாசு எவனை விழுங்கலாமோ என்று வகை தேடி சுற்றி திரிந்து கொண்டிருக்கிறான். வாலிபர்களை கெடுக்கலாமா, குடும்பங்களை பிரிக்கலாமா, போராட்டங்கள் வரலாமா என்று அவன் சுற்றி திரிந்து கொண்டிருக்கிறான். அதே போல பிசாசு சர்ப்பத்தை போல தந்திரமாய் நுழைந்து ஆதாம் ஏவாளுக்குள்ள நுழைந்தது. அதே போலதான் விரியன் பாம்பு பயங்கரமாய் தந்திரமாய் நம்ம ஒவ்வொரு குடும்பங்களையும் கெடுக்கலாம் என்று கிறிஸ்துவை பற்றிய உண்மை நின்று நம்மை வழிவிலக பண்ணும்படி தந்திரமாய் பிசாசு நுழைகிறான் என்று புதிய ஏற்பாட்டிலையும் நம்ம பார்க்கிறோம், பழைய ஏற்பாட்டிலும் பார்க்கிறோம். ஆனா ஆண்டவர் நமக்கு ஒரு அதிகாரத்தை கொடுத்திருக்கிறார். அது என்னென்ன அதிகாரம் தெரியுமா? ஆண்டவருடைய நாமம். ஆமென். அவருடைய நாமம். ஹல்லேலூயா. அவருடைய நாமத்தினாலே நம்ம சிங்கத்தை மிதிப்போம், நமக்கு விரோதமாய் எழும்புகிற சத்துருவின் கிரியைகளை அழிப்போம். ஹல்லேலூயா. விசுவாசிங்க, நீங்க சோர்ந்து போகாதீங்க, பயப்படாதீங்க. எப்ப பார்த்தாலும் ஒரே போராட்டம்னு சொல்லாதீங்க. கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார், நம்மை நடத்துகிற தேவனாய் இருக்கிறார். இப்ப நம்ம எல்லாரும் கைகளை உயர்த்தி ஆண்டவரை நோக்கி ஜெபிக்க போறோம். ஏசப்பா, எல்லா சிங்கத்தின் கிரியைகள், எல்லா வலு சர்ப்பத்தின் கிரியைகளை கர்த்தர் அழித்து போடுங்கப்பா என்று சொல்லி நம்ம ஜெபிக்க போறோம். நம்முடைய குடும்பத்துக்கு விரோதமான மந்திரவாத ஆவிகள், குறி சொல்லுகிற கிரியைகள், பொல்லாத போராட்டங்கள், இவை எல்லாவற்றையும் நாம் இன்னைக்கு மிதித்து போடுகிறோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இன்னைக்கு கர்த்தர் பெரிய காரியங்களை செய்ய போகிறார். உடைய குடும்பங்களில் விடுதலை கொடுக்க போகிறார். எல்லாம் ஜெபிக்கலாமா? ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா உமக்கு நன்றி அப்பா. சிங்கத்தை போல சர்ப்பத்தை போல ஆண்டவரே சத்துருவின் கிரியைகள் எங்கள் குடும்பங்களுக்கு விரோதமாக வரலாம். ஆனால் ஆண்டவர் அழித்து போடுவீராக. எங்களுக்கு கொடுத்த அதிகாரத்தின்படி உம்முடைய நாமத்தினாலே, இயேசுவின் நாமத்தினாலே சத்துருவின் கிரியைகளை காலின் கீழே நசுக்கி போடுகிறோம் அப்பா.
ஹalleluya. எந்தெந்த குடும்பங்களுக்கு விரோதமாக சத்துரு கிரியை செய்கிறானோ, பிள்ளைகளுக்கு விரோதமாக சத்துரு கிரியை செய்கிறானோ, எல்லா கிரியைகள் இயேசுவின் நாமத்தில் அழிக்கப்படுவதாக, அழிக்கப்படுவதாக. இயேசுவின் நாமத்தில் சத்துருவின் தந்திரங்கள் அழிக்கப்படுவதாக, சத்துருவின் தந்திரங்கள் அழிக்கப்படுவதாக. ஓரா பால சந்த லாபா ஓபி பாபா கர சதலவா. ஹalleluya. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே. உம்மை நோக்கி நாங்கள் பார்க்கிறோம் அப்பா. அதிசயங்களை காண பண்ணுவீராக ஆண்டவரே. நீங்க எல்லா சத்துருவின் கிரியைகளை எங்கள் கால்களின் கீழே நசுக்கி போட்டதற்காய் ஸ்தோத்திரம். சிலுவையிலே அழித்து வெற்றி சிறந்ததற்காய் ஸ்தோத்திரம். இவைகளின் குடும்பங்களுக்குள்ளே வர முடியாதப்பா, தொட முடியாதப்பா, பிள்ளைகளுக்குள்ளே நுழைய முடியாது. இன்டர்நெட் மூலமாக எந்த சத்ருவும் நுழைய முடியாது என்று இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். கர்த்தர் எங்கள் ஜெபங்களை கேட்டதற்காய் ஸ்தோத்திரம். கர்த்தாவே, நீ சத்ருவின் கிரியைகளை அழித்து போட்டு விட்டதற்காய் ஸ்தோத்திரம். கரங்களை தட்டி உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா, நன்றி செலுத்துகிறோம். ஆமேன், ஆமேன்,
சிங்கத்தின் மேலும் நடந்து வலு சர்ப்பத்தையும்
வலு சர்ப்பத்தையும் மிதிப்பார். அவர் நாமத்தை நீ முற்றும் நம்பினதா உன்னை விடுவித்து காத்திடுவார்.
முற்றும் உன்னை விடுவித்து காத்திடுவார். அவர் முற்றும் நம்பினதால் உன்னை விடுவித்து காத்திடுவார்.
நாமத்தை நீ முற்றும்
அவர் செட்டையின் கீழ் அடைக்கலம் புகவே தம் சிறகுகளால்
மூடுவார். அவர் செட்டையின் கீழ் அடைக்கலம் புகவே சிறகுகளால்
தம் சிறகுகளால் மூடுவார்.
ஆமேன். ஹalleluya. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கடைசியா நம்ம ஜெபிக்க போற காரியம் 16ஆம் வசனம். நீடித்த நாட்களால் அவனை திருப்தியாக்கி என் ரட்சிப்பை அவனுக்கு காண்பிப்பேன். ஆமென், ஹalleluya. கர்த்தர் நம்முடைய குடும்பங்களிலே ஒரு நீடித்த நாட்களை கொடுக்கணும். ஆமென். எல்லாருக்கும் கர்த்தர் ஆரோக்கியத்தை கொடுப்பது மாத்திரமல்ல, நல்ல தீர்க்காயுச நாட்களை கொடுக்கணும், நிம்மதியை கொடுக்கணும், சமாதானத்தை கொடுக்கணும். எவ்வளோ போராட்டங்கள், எவ்வளோ பிரச்சனைகள், கணவனை இழந்த குடும்பங்கள்ல வருகிற போராட்டம் எவ்வளோ தெரியுமா? இன்னைக்கு எத்தனை பேர் கண்ணீர் வடித்து கொண்டிருக்கிறாங்க. பிள்ளைகளை இழந்த பெற்றோர் ஒரு பக்கம் கண்ணீரோடு, கணவனை இழந்த இளம் பெண்கள் ஒரு பக்கம், தாய் தகப்பனை இழந்த குடும்பத்தினர் ஒரு பக்கம். அந்த பிள்ளைங்க எப்படி படிப்பாங்க? 7 வயது 8 வயது பிள்ளைங்க எப்படி படிப்பாங்க? தாயை இழந்த பிள்ளைங்களுக்கு எவ்வளோ கஷ்டம். இப்ப ஆண்டவரை நோக்கி கேட்க போறோம், ஆண்டவரே எல்லாருக்கும் நீடித்த நாட்களை தாங்கப்பா. இன்னைக்கு ஆண்டவரிடத்துல சொல்லுவோம், அப்பா இதோடு போதும் கர்த்தாவே, இந்த பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைத்து எல்லா குடும்பங்களிலும் நீடித்த நாட்களால் ஒவ்வொருவரையும் திருப்தியாக்குங்கப்பா என்று சொல்லி ஆண்டவரை நோக்கி பார்ப்போமா? எல்லாரும் ஆண்டவரை நோக்கி கேட்போமா? எத்தனை குடும்பங்கள் அப்பா தங்களுக்கு அருமையானவர்களை இழந்திருக்கிறாங்களோ அவர்களை கர்த்தர் ஆறுதல் படுத்துங்கப்பா, தைரியப்படுத்துங்கப்பா.
பெற்றோரை தைரியப்படுத்துங்க ஆண்டவரே, பிள்ளைகளை தைரியப்படுத்துங்க, கணவனை தைரியப்படுத்துங்க, மனைவியை தைரியப்படுத்துங்க அப்பா. இனி இப்படிப்பட்ட மரணங்கள் வேண்டாம் ஆண்டவரே, கஷ்டம் வேண்டாம் ஆண்டவரே. சின்ன பிள்ளைங்க கூட, 3 வயது 2 வயது பிள்ளைங்க கூட தாயை இழந்திருக்கிறாங்களே, தகப்பனை இழந்திருக்கிறாங்களே, எவ்வளவு கொடுமை அப்பா. மனம் இறங்கும் ஆண்டவரே, மனம் இறங்கும், மனம் இறங்கும். அற்புதங்களை செய்வீராக நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. கர்த்தர் இரக்கம் பாராட்டுவீராக, கர்த்தர் இரக்கம் பாராட்டுவீராக. உங்க கையில நாங்கள் தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, இனி இப்படிப்பட்ட மரணங்கள் வேண்டாம். தீர்க்காயுசு நாட்களை கொடுங்கப்பா. நீடித்த நாட்களால் உம்முடைய பிள்ளைகளை திருப்தி ஆக்குங்கப்பா. நீடித்த நாட்களால் திருப்தி ஆக்குங்கப்பா. யாராவது இப்பொழுது ஹாஸ்பிட்டல்ல இருந்தா, பலவீனத்தோடு இருந்தா, இப்பொழுது அவர்கள் மேல உம்முடைய வல்லமை இறங்கட்டும், சுகமளிக்கும் வல்லமை இறங்கட்டும் அப்பா. அற்புத சுகத்தை கொடுங்கப்பா. உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிங்கப்பா, பலப்படுத்துங்கப்பா. அப்படியே ரட்சிப்பை காண்பிப்பேன்னு சொன்னீங்களே, குடும்பத்தில் அத்தனை பேரும் ரட்சிக்கப்படட்டும் ஆண்டவரே. பிள்ளைகள் ரட்சிக்கப்படட்டும், கணவர் ரட்சிக்கப்படட்டும், பெற்றோர் ரட்சிக்கப்படட்டும், மனைவி ரட்சிக்கப்படட்டும் கர்த்தாவே. இயேசுவின் நாமத்தில் ரட்சிப்பின் சந்தோஷத்தினால ஒவ்வொரு குடும்பங்களையும் நிரப்புவீராக. கர்த்தர் எங்கள் ஜெபங்களை கேட்டு இந்த வசனத்திலே நீர் சொன்ன வாக்குத்தத்தத்தின் படியே நாங்கள் பிடித்து கெஞ்சி கேட்கிறோம். நீடித்த நாட்களையும் ரட்சிப்பையும் ஒவ்வொரு குடும்பங்களிலும் கட்டளையிடுவீராக. எங்கள் தேசங்களில் இருக்கிற அத்தனை மக்களுக்கும் தீர்க்காயுசு நாட்களை தாங்க. அற்ப ஆயுசுல யாரும் மரிக்க கூடாது ஆண்டவரே. விபத்துகள் வேண்டாம், இந்த கொள்ளை நோய் வேண்டாம் ஆண்டவரே, தற்கொலைகள் வேண்டாம் அப்பா. இயேசுவின் நாமத்தில் இந்த கிரியைகளை அழித்து ஜெபிக்கிறோம். கர்த்தர் விடுதலை கொடுங்க. எங்கள் ஜெபங்களை எல்லாம் கேட்டபடியால், ரட்சிப்பின் சந்தோஷத்தையும் கொடுக்க போகிறபடியால், பிள்ளைகளை ரட்சிக்க போகிறபடியால் ஆண்டவரே எங்களுடைய கரங்களை உயர்த்தி உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.
திருப்தியாக்கி நடத்திடுவார், தேவைகளை சந்திப்பார், மீதம் எடுக்க வைப்பார், பிறருக்கு கொடுக்க வைப்பார். திருப்தியாக்கி நடத்திடுவார், தேவைகளை சந்திப்பார், மீதம் எடுக்க வைப்பார், பிறருக்கு கொடுக்க வைப்பார். பாடி கொண்டாடுவோம், கோடி நன்றி சொல்லுவோம். பாடி கொண்டாடுவோம், கோடி நன்றி சொல்லுவோம். நீடிய ஆயுள் தந்து நிறைவோடு நடத்திடுவார்.
நீடிய ஆயுள் தந்து நிறைவோடு நடத்திடுவார்.
முதிர் வயதானாலும் பசுமையாய் வாழ செய்வார். முதிர் வயதானாலும் பசுமையாய் வாழ செய்வார். திருப்தியாக்கி நடத்திடுவார். தேவைகளை சந்திப்பார். மீதம் எடுக்க வைப்பார். பிறருக்கு கொடுக்க வைப்பார். பாடி கொண்டாடுவோம், கோடி நன்றி சொல்லுவோம். பாடி கொண்டாடுவோம், கோடி நன்றி சொல்லுவோம்.